ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி மேலே ஒரு பரபரப்பு புகார் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் தீபக் அவர்களையும் இணைஞ்சு அது புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். ஸோ அது என்ன, அதை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு விஷயமும் இல்லை. ஆக்சுவலாக ஒரு பிஸ்கெட் டாஸ்க் வச்சு அதை நெத்தியில் எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து வாயில் வச்சு சாப்பிட்ணும். ஸோ இதுதான் வந்து கிராசரி டாஸ்க்கு, சரிங்களா? அதில் வந்து யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஓரளவுக்கு பண்ணுறாங்க. சௌந்தர்யா வின் பண்ணுறாங்க, ஜாக்லின் வின் பண்ணுறாங்க, முத்துக்குமரன் வின் பண்ணுறாரு. ஸோ எல்லாரும் ஓகே, ஒரு மூவாயிரத்தி ஐநூறு மதிப்பெண்கள் வந்து பெறுகிறார்கள். அதுக்கடுத்து வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அது திருப்பி யார் யாரெல்லாம் விட்டாங்களோ அவங்களாம் வந்து திருப்பி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அருண், மஞ்சரி எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க, அவங்களும் எடுக்க முடியல, சரியா? அதுக்கடுத்து திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு. அதில் ஜெஃப்ரி, முத்துக்குமரன் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுறாரு. முத்துக்குமரன் அதில் செகண்ட் ரவுண்டு போனவர் அவர் தோத்துடுறாரு, ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஜெயிச்சவர். ஸோ ரொம்ப கம்மியான பட்ஜெட், நாலாயிரத்தி இரநூறுவா என்னமோ தான் வந்து பட்ஜெட்டு. ஸோ அதில் நாலாயிரத்தி நூற்றி எழுபது வரைக்கும் எடுத்துட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த கன்ஃபியூஷன் வந்துச்சு. மஞ்சரிக்கும் நம்ம ஜாக்லினுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்க வந்து பீன்ஸ் எடுக்கலாம்னு சொல்லி பீன்ஸு, சோயா பீன்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா கேரட் எடுக்கணும், ஏன் நீங்கள் கேரட் எடுக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது போயிட்டு இருக்கு. அன்சிதாட்ட சொல்ல, மஞ்சரி திருப்பி ஜாக்லின்ட்ட சொல்ல, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஏன் கேரட் எடுக்கல, நீங்கள் ஏன் கேரட் எடுக்கல, நீங்கள் ஏன் கேரட் எடுக்கல. அவங்க திருப்பி நான் பீன்ஸ் எடுத்தேன், நான் பீன்ஸ் எடுத்தேன், நான் பீன்ஸ் எடுத்தேன், எப்போ ஆளை விடுங்கடா, எப்போ ஆளை விடுங்கடா அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டோம். ஸோ அந்த லெவலுக்கு ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான், சரியா? அது முடிஞ்ச உடனே அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன்ஸ் போகுது. இது எப்படி பண்ண போகிறாங்க, நாளைக்கு என்ன டாஸ்க் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து இந்த டாஸ்க் இனிமேல் வந்து எல்லாம் நல்லா விளையாடணும் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. அதே மாதிரி இன்னொரு சைடில் நம்ம ஜெஃப்ரி வந்து பாட்டு பாடிட்டு இருக்கான், பிக் பாஸ் சோவு ரொம்ப ஜோறு அப்படின்னு இருக்கான். பிக் பாஸ் சோவு ரொம்ப போருன்னு பாடினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ உங்கள் யாருக்காவது அப்படி ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போய் கொண்டு இருக்குது இந்த லைவ்ல. மற்றபடி ஒரு பக்கம் சௌந்தர்யா அவர் அவருடைய அவருடைய கீச்சு குரலை வைத்து பாட, இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி அவருடைய குரலை வைத்து பாட, இந்த மாதிரி லைவ்ல உள்ளே போனாலே டென்ஷன் ஏற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி டிசம்பர் பதினாறு. ஸோ பதினாறு அப்படிங்கிறப்ப இந்நேரம் வந்து ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கணும். பட் ஹைப்பும் இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நிஜமாவே சொல்கிறேன், இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் டைட்டில் வின்னர் யார் அப்படின்ற அடுத்த ஒரு கேள்வி நம்மக்கிட்ட வந்து கேட்கப்பட்டது. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். யாராலும் டைட்டில் வின் பண்ணட்டும். பட் முதல்ல இருந்து இந்த கேமுக்காக கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முத்து அண்ட் ஜாக்லின் யார் வின் பண்ணாலும் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. But Soundarya it's not deserved அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. சும்மா வந்து சின்ன சின்ன ரியாக்ஷன், சின்ன சின்ன ஒரு ஏதாவது பண்ணுறது, ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் அங்கங்கே பேசுகிறது. But she does not have any point, the does not have any articulation skills. அது பேச்சு திறமை கிடையாது. ஒன்லி க்யூட்டாக அங்கங்கே ஒரு ரியாக்ஷன்ஸ், அது மட்டும் போதாது இந்த டைட்டிலுக்கு, எல்லாமே வேணும் அப்படிங்கிறது தான். ஸோ சௌந்தர்யா ஜாக்லின் கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் தான் நான் சொல்லுவேன். முத்துவும் வந்து எஃபர்ட் போட வேண்டியிருக்கு. டாஸ்க்லாம் அவருடைய எஃபர்ட் வந்து காணும், நிறையா போடணும். ஸோ அவரும் வந்து எனக்கு கொஞ்சம் தெரியல. ஸோ பார்ப்போம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு இந்த சீசனில் ஹோப் வந்து யார் மேலேயும் இல்லைங்க. ஸோ அதனால் யாருனாலும் வின் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா பிக் பாஸ் அப்படின்ற அந்த ப்ரோக்ராமுக்கு ஸ்கில்டான பீப்புள் இந்த சீசனில் எடுக்கலை அப்படின்றது எனக்கு தோணுது. சரிங்களா? அதாவது எல்லாரோட பெஸ்ட்டு மூணு மூணு பேர் அப்படின்னு சொல்லணுன்னா, மூணு நாலு பேர் சொல்லணுன்னா மஞ்சரி, தீபக்கு, முத்துக்குமரன், ஜாக்லின், லாஸ்ட்டாக ஆனால் சௌந்தர்யா தான் சொல்லலாம். அருண் வந்து சும்மா சும்மா சண்டை போட்டிருக்கான்ல, அருண் கூட ஓரளவு கண்டென்ட் கொடுக்குறாங்கிறக்கா ஆறு பேர். இந்த ஆறு பேர் வந்து இருக்காங்க, டாப்பில் இருப்பாங்க அப்படின்னா ஓகே. பட் இது தன் தவிர வேறு யார் என்ன கொடுத்தாங்கிறது எனக்கு தெரியல. சரிங்களா? பட் அந்த பங்களிப்பு இன்னும் போகும் மாறுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த சீசன் வந்து சண்டை போடக்கூடாதுன்ற ஒரு முடிவில் வந்து இருக்காங்க அப்படின்றதுனால யாருமே எதுவும் பேசவும் மாட்றாங்க. ரொம்ப இரிட்டேஷனாக தான் இருக்குது லைவ் போகிறதுக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. அடுத்து ஜாக்லின் மற்றும் முத்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. அதாவது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா ஏன் வந்து இதை உங்ககிட்ட நேராக சொல்லலை, ஏன் இதில் சொன்னான்னு உனக்கு புரியுதா அப்படின்றாரு. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அது வந்து எப்பயுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற அந்த ஜோனில் நீங்கள் இருக்கிறப்ப அந்த இடத்துல நீ எப்படி சொல்ல முடியும்? இப்போ இந்த மாதிரி இடத்துல சொல்லும் பொழுது, ஓ கேம் ஆடுறா, இது கேம், நீ ஃப்ரெண்ட்ஷிப் தனியாக ஒரு வேறுபடுத்திப்பல அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம ஜாக்லின் வந்து ஆமாம் கரெக்டு தான் நீ சொல்கிறது, பட் இருந்தாலும் எனக்கு காரணம் ஓகேடா, நாமினேஷன்றது ஓகே, அதுதான் பண்ணணும், நானும் பண்ணுவேன். ஆனால் அவள் சொன்ன ரீசன் அப்படிங்கிறது வந்து என்கிட்ட எவ்வளோ டைம் அவள் பழகுறா, அப்போ வந்து அவள் சுட்டி காட்டியிருந்தா கூட நான் சொல்லியிருப்பேன், இல்லை நீ நினச்சனா நீ தனியாக விளையாடு, நான் உனக்கு கேமை கெடுக்கிற மாதிரி தெரியும் தானே சொல்கிற, நான் எல்லாரோடைய கேமை கெடுக்கிற மாதிரி தான் சொல்கிறீங்க, அப்போ யார் யாரெல்லாம் அப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் என்கிட்ட விளையாடவே விளையாடாதீங்க, அப்புறம் சொல்லிடுங்க உங்ககிட்ட பேச விரும்புகிறேன்ட்டு. நீங்கள் வந்து பேசுகிறீங்க, மலகுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதே காரணத்தை திருப்பி சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. I found her point as valid தான். ஏன்னா அதில் வந்து நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் நான் எதிர்பார்க்கல, அந்த ஒரு விஷயத்தில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அது முடிஞ்ச உடனே அடுத்து அவங்க பேசுகிற ஒரு விஷயம்தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ உனக்கு பசிக்குது முத்து அப்படிங்கிற எனக்கு தோணுதுன்னா நான் வந்து ஊட்டிட்டேன், ஊட்டிட்டு நீ பசிக்குதுன்னு சொன்னதுனால தான் நான் வந்து எடுத்து ஊட்டினேன், நீ சொன்னதுனால தான், அதாவது நீ நினச்சதுனால தான் நான் வந்து ஊட்டினேன் அப்படின்னு மாதிரி சொன்னால் உனக்கு எப்படி இருக்கும்? அப்போ உனக்கு புரியுதா கேமு அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. எனக்கு புரிஞ்சிருச்சு, அதனால தான் சௌந்தர்யா கிட்ட பேசவே இல்லை அப்படின்றாரு. சூப்பர்.
வெரி குட், நல்ல முடிவு, நீங்கள் அப்படியே இரு, கரெக்டாக ஆடுற கேம் அப்படின்ற மாதிரி முத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு ஒரு சொல்யூஷன் தந்தால் நல்லா இருந்துச்சு. சரியா? அடுத்து விஜய் சேதுபதி மற்றும் தீபக் மீது பிக் பாஸ் மீதும் ஒரு பரபரப்பு புகார் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆத்தங்குடி டைல்ஸ் உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஒரு டைல்ஸ் விளம்பரத்துக்கு வந்து பண்ணாங்க. அதில் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தங்குடி டைல்ஸ் இல்லாமல் அதோட இது சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு போலியான டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைகள் வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க போல தெரியுது. அது வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. அதாவது ஆத்தங்குடி ஃபைல்ஸை தாண்டி இந்த ஃபைல்ஸ் பயங்கரமாக இருக்கும், பல போலிகளுக்கு நடுவே இது வந்து ஒரு பயங்கரம் அப்படின்னு சொல்லி தீபக் வந்து சொல்லுவார். அந்த ஒரு பாயிண்ட்டை எடுத்து வச்சுட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க விஜய் சேதுபதி மேலே, அதை உச்சரித்த தீபக் மேலே, அதை டெலிகாஸ்ட் பண்ண தொலைக்காட்சி மேலே, ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சி மேலே எல்லாத்துக்கும் போட்டிருக்காங்க. மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காங்க. ப்ளஸ் அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டேஜில் அந்த எபிசோட்லேருந்து கட் பண்ணணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டஈடு கொடுக்கணும். ப்ளஸ் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மன்னிப்பு, பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லை இது எதுவும் நடக்கலைன்னா உங்கள் மேலே திருப்பி உங்களை கைது பண்ணுறதுக்கும் வந்து எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து, ஏன்னா எங்களுடைய நிறுவனத்தை டீக்ரேட் பண்ணியிருக்கீங்க, டிமீன் பண்ணியிருக்கீங்க. ஸோ தீபக்கு, பிக் பாஸு நிறுவனர்கள், அப்புறம் வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்களை கைது செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து அந்த அறிக்கையில் சமர்ப்ப சமர்ப்பணம் பண்ணப்பட்டிருக்கு. இதற்கான டிஸ்கஷன், இதற்கான அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளேயும் இது பெரிய புள்ளி, பெரிய ஷார்ட்னால அது காசு கொடுத்து ஏதாவது சரி பண்ணிடாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் இது கொஞ்சம் சென்சிட்டிவான இஷ்யூவை தான் தொட்டிருக்காங்க. மேபி விஜய் சேதுபதி அவர்கள் வெளியேறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நாலு நாள் தானே, ஒரு நாள் தானே, ஷூட்டிங்லாம் ஒன்றும் பாதிக்காது. பட் இருந்தாலும் தீபக்கு தான் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மேபி அவர் ஏதாவது பேச வேண்டியிருக்கும், இல்லை அவருக்கு ஏதாவது சாட்சி ஏதாவது வேணும் அப்படின்னா கூட அவரை எடுத்துருவாங்க. வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம், உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போமா? ம், thank you guys.